அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும். அதை நீ நம்பு. உனக்கு நீ தான் ஹீரோவாக இருக்கணும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நம்ம சிந்தனை கெட்டின சின்ன விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. டன். நம்ம வந்து இன்னைக்கு பேச போகிற விஷயம் என்னென்னா, டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கு கிடைச்சிருக்க வெற்றியை பற்றி தான்ப்பா. ஓகே, இதுக்கு முன்னாடி அவரை பற்றி தவறாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொதிச்சுக்கிட்டு இருந்தீங்க. நம்ம தவறான்னு யாரையும் பேச போகிறதில்ல. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தங்களை நம்ம குறைச்சி மதிப்பிட போகிறதில்ல. அன்னைக்கு நான் அந்த வீடியோ பேசும்போது உண்மையிலேயே எனக்கு பயங்கரமான ஆதங்கம். உண்மையிலேயே தான் இறந்து போயிட்டாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த சோக அந்த வலியில, அதுலேயுமே முக்கியமாக அவர் வந்து அன்னைக்கு பார்க்காம போயிட்டார்ல, இருக்கலை, இருக்க வேண்டியவர் அன்னைக்கு இருக்கலை, அவர் போயிட்டாருங்கிறது வந்து நமக்கு பயங்கரமான ஒரு கோபத்தை தூண்டிச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு இப்போ அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய அந்த காவல்துறையினுடைய நெருக்கடினால தான் அவர் போயிருக்காங்க அப்படின்னு. சரி, அதெல்லாம் விடுங்க, போட்டு முடிஞ்சது முடிஞ்சு போட்டு. இன்னைக்கு வந்து அவங்க வந்து சிபிஐ விசாரணையை கேட்டிருக்காங்கல்ல, அதை பற்றி தான் சிபிஐ விசாரணை கேட்டாங்க. இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடப்பட்டிருக்குது. இதை நம்ம வரவேற்கமானா கண்டிப்பாக வரவேற்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த நாட்டில் எல்லாருக்குமே அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கு உரிமை இருக்கான்னா இருக்கு. அந்த வகையில தன்னுடைய தரப்பு நியாயத்தை உறுதிப்படுத்துறதுக்கு எனக்கு இந்த ஒரு வழி வேணும், இந்த ஒரு வே வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதை கொடுக்கறது தவறான்னு கேட்டால் சத்தியமாக தவறு இல்லை. சரிதானே? எனக்கு சிபிஐ விசாரணை மூலம் என்னும் ப என் பக்கத்து நியாயத்தை என்னால் வந்து நிரூபிக்க முடியுங்கிற போது அது அவருக்கு கிடைக்கணுங்கிறது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். அது இன்னைக்கு கிடைச்சிருக்கிறது வந்து அவருக்கும் ஒரு பெரிய வெற்றி. அவரை சார்ந்த அவருடைய சகோதரர்களான அவருடைய சகோதரர்கள், தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, சகோதரர்கள். ஏன்னா நம்ம பார்க்க தான் செய்கிறோம், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது. இந்த விஷயத்துக்கு பிறகு நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் கட்சியை விட்டு போயிடுவாங்க, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும். ஆனால் அவருடைய சகோதரர்கள் பரவாயில்ல, உண்மையிலே பாராட்டணும், அவங்கள பாராட்டணும். இன்னுமே அவரை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது இன்னும் ஒழுங்குபடுத்தப்பட்டுச்சு. நீங்கள் எல்லாம் ஒரு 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 கோட்பா ஒரு கரையாக கரெக்டான கோட்பாட்டோட அவர் பின்னாடி தொடர்ந்து போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை வருங்காலத்தில் சம்பாதிக்கலாம். ஓகே, அரசியல் வியூகங்களை பற்றி சொல்றதுக்கு நமக்கு தெரியல, நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க. அதையும் நான் அன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பெரிய அரசியல்வாதிகளும் இல்லை, அவ்வளோ பெரிய அறிவாளியும் இல்லை. ஓகே, நமக்கு அதான் நான் முதலே சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சரின்னா எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதை எடுத்துக்கோங்க. என்னடா உனக்கு இந்த அளவுக்கு தான் அறிவு? ஆமாம், நமக்கு இருக்கிற அறிவுக்கு தான் நம்ம பேச முடியும். ஒன்று டன்னு. அரசியல் அப்படிங்கிற வியூகத்தை பற்றி பேசும்போது இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிபிஐ விசாரணை மூலமாக இது யார் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா பிஜேபி வந்து ஹெல்ப் பண்ணுது, அதிமுக வந்து டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. வருங்காலம் எப்படி அமையும் தெரியல. ஆனால் என்னைய பொறுத்தவரை நான் சொல்கிறது இதே தான். எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அவருக்காக இந்த சகோதரர்கள், அவருடைய சகோதரர்கள் வந்து அவர் கூடயே நிற்கிறாங்க, அவரை விட்டு கொடுக்கவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் அவர் அவங்கள விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிறது என்னுடைய தரப்பு. இது கரெக்டு தானே? உங்களுக்கும் அப்படி தான் தோணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் டிவிகே சகோதரர்கள் எல்லார்ட்டையும் கேட்டேன். ஏன்னா டிவிகே சகோதரர் இங்கே நமக்கு டிவிகே சகோதரர் நிறைய பேர் என் கூட இருக்கிறாங்கப்பா, பொறுப்பில் இருக்கவங்க கூட எங்கள் கூட நம்ம கூட இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கள்ட்ட கேட்கும்போது சொல்கிறேன், ஆமாம் கண்டிப்பாக அவருக்காக நாங்கள் நிற்கிறோம். ஆனால் அவர் எக்காரணத்தை கொண்டும் வேற கூட்டணிக்கெல்லாம் போகிறத நம்ம வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். தனிச்சிருந்தனே முடிஞ்ச அளவுக்கு ஜெயிச்சு பார்க்கணும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாங்க. ஆனால் பிஜேபி கூடயும் இப்போ அதிமுக கூடயும் அவர் கூட்டணி வைப்பாருன்னு அரசியல் இதில் இருக்கக்கூடிய கணிப்பாளர்களும் சரி நிபுணர்களும் சரி சொல்கிறத பார்க்கும்போது ஐயோ இப்படி அமைஞ்சா பாவம் அவரு ஒருவேளை அவருக்கான ஒரு நல்லது கிடைக்கும், ஆனால் அவரை நம்பி இருக்கவங்களுக்கு எதுவும் இதாயிருமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஆனால் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. ஆனால் இது பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நான் அதனால தான் சொல்கிறேன், பரவலாக பேசப்பட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஓகே, அது நீங்கள் தான் சொல்லணும். என்ன அப்பவும் கூட்டணி அமைச்சாலும் நாங்கள் அவர் கூட தான் இருப்போம் அப்படிங்கிறது வந்து தெரியல. பாவம் சகோதரர்கள் பாவம், அவங்கள வந்து ஏமாற்றக்கூடாது. அதனால விஜய் தனிச்சிருந்தனாலே அவருக்கு இப்போ இவங்க பசங்க கொடுக்குற சப்போர்ட்டுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும் எனக்கு தெரிஞ்சது. மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு இல்லை. ஆனால் கூட்டணி அமைச்சா அது நிறைய பேருடைய மனசை தகர்க்கிற மாதிரி இருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய இது. அது உங்களுக்கு எப்படி தோணும் டிவிகே? ஏன்னா டிவிகே சகோதரர்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. ஏதாவது சொன்னால் அட்டி வழுத்து கட்டுறதுக்கு கட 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 கடன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் தலைவரையும் பற்றி உங்களையும் பற்றி நான் பாசிட்டிவாக தான் பேசியிருக்கேன். இது என்னுடைய பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான்னு கேட்டால் எனக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, இன்னைக்கு ஒரு தவறு இருந்துச்சு, இதில் உள்ள ஆதங்கம் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே ஓப்பனாக வெளிப்படுத்த போகிறோம். இந்த ஒரு விஷயம் இது நியாயமாக இருக்குன்னா நியாயமான விஷயத்த சொல்ல போகிறோம். அப்படி தான் இன்னைக்கு. ஸோ இது எனக்கு இந்த ரெண்டு விஷயமும், ஒன்று அவருக்கு இன்னைக்கு சிபிஐ விசாரணை கிடைச்சதை நான்லாம் வரவேற்க தான் செய்கிறேன். ஓகே, அது வந்து இனி அடுத்தடுத்த கட்டம் என்னதான் போக போகுதுன்னு தெரியல. இதில் ஏதாவது சூழ்ச்சி இருந்துச்சு அப்படின்னா அது கண்டுபிடிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நான் நம்ம எல்லாருமே உண்மையிலேயே சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயம். அவருக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். இப்படி ஒருவேளை சூழ்ச்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக. நான் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம்ல, சூழ்ச்சி இருந்தாலும் காப்பாற்ற வேண்டியது அவர் கடமை இல்லை அப்படின்னு. கண்டிப்பாக அதுவும் இதுதான், பத்திரமா இருக்கணும். ஏன்னா அவர் அவர் வந்து வந்த உடனே மிகப்பெரிய இடத்துக்கு போறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ரொம்ப உஷாராக இருக்கணும், கொஞ்சம் இல்லை ரொம்ப உஷாராக இருக்கணும். அதே மாதிரி அவரை விட அவரை சுற்றி உள்ள சகோதரர்கள் நீங்கள் உஷாராக இருக்கணும்.
ஏன்னா நீங்கள் தான் அவருடைய அரணே, நீங்களே அவருக்கு அரண் இல்லாமல் போயிடக்கூடாது. ஓகே, நான் அதான் சொல்கிறேன், ஒரு ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு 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 நேர்த்தியான இதோட போங்க, ஒரு கண்ட்ரோலோட எல்லாரும் இருங்க. நெக்ஸ்ட் டைம் அது இந்த மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்கிறது, எல்லாரும் ஏறி உட்கார்றது, கரண்ட் கம்பி மேலே ஏறி உட்கார்றது. நான் பிகினிங்ல இருந்தே டிவிக்கே ஓகே இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, ஆனால் அந்த சகோதரர்கள் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். வந்தால் நல்லா இருக்குங்கிறதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதை தான் சொல்கிறேன், நீங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்தால் உங்கள் தலைவருக்கு தான், நீங்கள் செய்கிற செயல்கள் உங்கள் தலைவருக்கு தான் வந்து மேன்மையை பெற்றுத்தரும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற சிறுமைகள் வந்து நம்ம உங்கள் தலைவருக்கு தான் வந்து சிறுமையை பெற்றுத்தரும். அதனால் அந்த விஷயத்தை இனிமேல் எக்காரணத்தை கொண்டு பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு மீட்டிங் நீங்கள் வந்து நடத்தும் போது அப்படி ஒரு நேர்த்தியை மட்டும் நீங்கள் காட்டுனீங்க அப்படின்னா இந்த மொத்த உலகமுமே உங்களை திரும்பி பார்க்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரும் கொடுத்த அந்த ஹைப் இல்லை, விஜய் உருவாக்கி வச்சிருக்க விஜய் தளபதி விஜய் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்க உயரம் வந்து அப்படிப்பட்டது. அவரை சார்ந்த நீங்கள் வந்து ஒரு ஒரு நேர்த்தியான கண்ட்ரோலான சரியான ஒரு இதோட நிற்கும் போது வாவ், உலகம் அப்படி திரும்பி பார்க்கும். ஓகே, ஸோ அதை நீங்கள் இது பண்ணிக்கணும். ஏன்னா கட்சியை விட்டு போங்க, இதை இதுக்கு போறாதீங்க, அது பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு நமக்கு இது இல்லை. அன்னைக்கு இருந்த நிலைமையில எல்லாருக்கும் இருக்கிற ஆதங்கம் தான் எனட்டெல்லாம். ஏன்னா நம்ம கூடயுமே நிறைய சோசியலிசம் சார்ந்த சகோதரர்கள் இருக்காங்க. எனக்கெல்லாம் ஒருத்தர் ஃபோன் பண்ணி அழுறாரு, எனக்கு யார்கிட்ட சொல்லனே தெரியல, மனசு ரொம்ப வலியாக இருக்குது, நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து போச்சு, இது இந்த பிள்ளைகள் இறந்து போச்சு அப்படின்னு சொல்லும்போது நமக்கே அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப மன வருடலாக இருந்துச்சு. அன்னைக்கு உடனே பேசின ஆதங்கத்தில் பேசின விஷயங்கள் தான். ரெண்டாவது சிந்திக்கும் போது வேற்று கட்சியினர் கூட சொல்லும்போது இதுதான் சொல்கிறாங்க, இல்லை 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 அதெல்லாம் கிடையாது, நடந்திருக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அசம்பாவிதம் நடந்து போச்சு, அதுக்காக அவர் வந்து அரசியலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவறு. யார் வேணாலும் வரலாம், நெக்ஸ்ட்டுமே இது நடக்காமல் பார்த்துக்கணும், நடந்ததுக்கான காரணம் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் தெளிவான விஷயம். நான் சொன்னோம்ல, நம்ம இவ்வளோதான், நமக்கு இவ்வளோதான் தெரியும். ஸோ பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட பேசும்போது நமக்கு தெரிஞ்சுக்கும் சில சில விஷயங்கள் அந்த வகையில். ஆ ஓகே டன். சொல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, டிவிக்கே மேன்மையடைய போகிறது யார் கையில் இருக்குது அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும், இன்னைக்கு அவரை சார்ந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு பவரை வந்து யார் பெற்று தந்திருக்கிறான்னா தளபதி விஜய் பெற்று தந்திருக்கிறார். ஏற்கனவே அவர் வச்சிருந்த அந்த பலத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இப்போ நீங்கள் அவருக்கு என்ன கொடுக்க போறீங்க? தலைவான்னு சொல்லிட்டு நீங்கள் தாறுமாறாக போகிறதுல அவருக்கு மேன்மை கிடைக்காது. நீங்கள் கண்ட்ரோலாக நின்று அவருக்காக ஒரு விஷயத்த பர்ஃபெக்டாக வழிநடத்தி கொடுக்கும்போது தான் அவருக்கான மேன்மை கிடைக்கும். ஓகே, நான் சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு பர்ஃபெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கரெக்டாக கரெக்டாக சொல்லியிருக்கேனா? Okay done. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.